Tamil நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் பாண்ட் சீரீஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கும் நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். வழக்கம் போல் தான் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்தாலே நமக்கு கண்டென்ட் நிறைய கிடைக்கும் அப்படின்னு பேசியிருந்தோம். அதே மாதிரி இப்போவும் வந்து ஒரு சில கண்டென்ட்டுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஐயா, எனக்கு ரொம்ப பெரிய டவுட்டு. ஒரு பைனாக்குலரை மூடி இருக்கும் போது பார்த்தா அந்த பக்கத்தில் இருக்கிறது தெரியுமா?
தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் மூடின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பைனாக்குலரில். நான் வந்து சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ண பைனாக்குலர்லாம் பார்க்கும்போது மூடி போட்டிருந்தா தெரியாது. நம்ம கேமராவுக்கு வந்து அந்த லென்ஸு கேப் போடுற மாதிரி பைனாக்குலருக்கு வந்து டஸ்ட் ஆகிடாமல் இருக்க மூடி. அதை நம்ம மதுரை அதிமுக கேண்டிடேட்டு சரவணன் அவர் அடித்த காமெடி தான் அது. சு வெங்கடேசனுடைய மக்கள் நலத்திட்ட பணிகளை பார்த்தா பைனாக்குலர் தேடினா கூட கிடைக்கல அப்படின்னு தான் வந்து அந்த வித்தையை குரல் வித்தையை பண்ணி வச்சுருக்காப்புல. அவர் பண்ணது இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
அவரை கலாய்க்கிறேங்கிற பேரில் இவர் முதல்ல இவரை டேமேஜ் பண்ணியிருக்காரு ஒன்று பைனாக்குலரை வச்சு. ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி அவர் அங்கே என்ன பண்ணியிருக்காருங்கிறது.
இவருக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தேர்தலுக்கு ஒரு கட்சியில் இருப்பார், அடுத்த தேர்தலுக்கு அந்த கட்சியில் இருக்க மாட்டார்.
என்னங்க ஐயா சொல்கிறீங்க?
ஆமாம், அவர் வந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் மதுரையில் வடக்கா என்னன்னு சரியா தெரியல, அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று இருந்தார். 21ல் சீட்டு கிடைக்கல, பாஜக போயிட்டார்.
ஐயா, சீட்டு கொடுக்கலாங்கிறதுக்காண்டி எல்லாமா போவாங்க?
போனாங்க, போன கட்சியில் சேர்ந்த சில மணி நேரத்தில் இவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க.
ரைட்டு.
அங்கே வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாரா? அதுக்கு பிறகு வந்து அண்ணாமலை கூட சுற்றிக்கிட்டு இருக்கும்போது பிடிஆர் கூட பஞ்சாயத்தாகி அது ஒரு வேறு லெவல் அட்ராசிட்டி ஆனோடனே பயந்து போய் பாஜக விட்டு ஓடி வெளியே வந்து நான் அப்படி இல்லைங்க, நான் இவங்க அப்படிங்க அப்படின்னு தன்னை பற்றி ஒரு சர்டிஃபிகேட்லாம் வாசித்து முடித்து வெளியே போனாப்லையா. வெளியே போய் கொஞ்ச நாள் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்த மனுஷன் அடுத்து எடப்பாடியை பார்த்து ஐயா அடுத்து நீங்கள் தான் அப்படின்னு அங்கிட்டு போனார். இப்போ அதிமுக கேண்டிடேட் ஆகிட்டார். ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கட்சி தான். நடுவில் இவர் மதிமுகவும் எங்கேயோ போயிட்டு வந்தாருன்னு வேற கேள்விப்படுறேன், அது சரியாக தெரியல. எந்த எலெக்ஷனுக்கும் ஒரு கட்சி தாண்டதில்லை அப்படிங்கும்போது இவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய 5 ஆண்டு எம்பியாக இருந்தவர்கிட்ட அவர் எத்தனை போராட்டங்கள் எடுத்திருக்காரு.
பைனாக்குலர் வச்சு தேடுறாரு.
இந்த மாதிரி வந்து அவர் மக்கள் போராட்டங்கள் தாண்டி சமூக வலைதளங்களில் கோரிக்கைகள் வச்சு ஒன்றிய அரசுக்கிட்ட பல்வேறு விஷயங்கள் இது பண்ணியிருக்காரு. கீழடியுடைய விவகாரங்களில் செஞ்சுருக்காரு. அதை தாண்டி எம்பியோடைய விஷயத்தை வந்து நான் பைனாக்குலரில் பார்க்குறேன் அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு அறியாமை மட்டும் இல்லை, தேர்தலில் போட்டி இருக்க இவங்கக்கிட்டே அறியாமல் இருக்குது. என்னத்தை போய் பார்க்க போகிறீங்க? கட்டடம் கட்டினது, ஆஸ்பத்திரி கட்டினது, லாம்ப் போஸ்ட் வச்சது, இல்லை பஸ் ஸ்டாண்டு கட்டினது, அந்த மாதிரி இருக்குமா? அதெல்லாம் எம்எல்ஏ செய்யணும். ஒரு கவுன்சிலருடைய விஷயம் என்ன, எம்எல்ஏவுடைய பணிகள் என்ன, எம்பி பணிகள் என்ன, விவரங்களே இல்லாமல் எடுத்து விட்டு அடிச்சு விடுறது.
பிரச்சாரம்ல ஏதாவது ஒன்று சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு பேசுறாங்க போல.
இவர் இப்படி அப்படின்னா இன்னொரு வேட்பாளர் அதுக்கு மேலே காமெடி பண்ணியிருக்காரு போல இருக்கு. பாமக வேட்பாளர் வந்து அவருடைய பிரச்சாரத்தில் வாக்கு கேட்டது ஐயாவுடைய மனசோடைய குளிர வச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா, விழுப்புரத்துல நடந்திருக்கு இந்த சம்பவம். murali shankar அவர்கள் பிரச்சாரம் பண்றது என்னமோ நம்ம தமிழ்நாட்டுல, ஆனா என்னன்னா பாஜகவுக்கு வந்து ரொம்ப முட்டு கொடுக்குறேங்கிற பேர்ல என்ன பண்றாப்லன்னா, ஐயா வந்து இங்க வந்து ஹிந்தியில பேசியிருக்காப்ல. பாஜக கூட்டம் மாதிரி காசு கொடுத்து கூட்டம் வந்தாலும் அதை ஹிந்தியில பேசுறவங்களுக்கு வந்து புரியுற இதுலயாவது பேசுவாங்க. அவங்க இவங்க நிக்கிறது ஃபுல்லா நம்ம ஆளு. அங்க போயிட்டு இவர் வந்து என்னென்னமோ பயங்கரமா பேசிட்டு அது என்ன பேசுறாருன்னு ஒன்றும் புரிய போறது கிடையாது. கடைசியில வந்துட்டு அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், வழக்கம் போல எல்லாரும் சொல்றதான், பாரத் மாதா கி ஜே. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு எதுக்கு தேவையில்லாம இந்த வேலை அப்படிங்கிறது தெரியல.
मुझे हिंदी भी आता है, हिंदी में भी वोट पूछ सकता है। हमारा नरेंद्र मोदी जी को हिंदी में भी वोट मांग सकता है।
அது அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இப்போ மனசில் பட்டுச்சு.
சொல்லுங்க.
என்னென்னா, அந்த பழைய லிவிங்ஸ்டன் காமெடி வரும், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அப்படின்னு வந்து சொல்லும்போது வடிவேலு கோவப்பட்டு வாங்கின காசுக்கு மீறி கூறாண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல.
ஆமா ஆமா.
ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கோங்கிறதுக்காக வந்து ரொம்ப விசுவாசமாக இருக்காப்புல. இதில் காமெடின்னா கட்சியில் இருக்கவங்கெல்லாம் பாஜகவில் சேர்ந்துருவாங்கன்னு தடுக்கிறதுக்காக தான் கூட்டணி வச்சேன்னு பெரிய சொல்லிட்டு இருந்தார்.
ஆமா.
இவர் பாஜக பிரமுகராகவே மாறி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் ஹிந்தியில் பேசினா தமிழ்காரங்களுக்கு பிஜேபியை ஏற்றுக்கிறாங்களே இல்லையோ, ஹிந்தியில் பேசினா தமிழ்காரங்க முதல்ல ஏற்றுக்க மாட்டாங்க. அது தெரியுமா இவருக்கு?
தெரிஞ்சது தெரியுமா தெரியலையே என்னவோ, பிறகு எதுக்கு இவர் வந்து அப்படி பண்றாருன்னு தெரியல.
அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க ஹிந்திக்காரங்களே. அது போக பாரத் மாதாக்கு ஜெயங்கிறார். எவனாவது கீழே வந்து பதிலுக்கு கோஷம் போட்டாங்களா?
அது வாய்ப்பு இல்லைல்ல. என்ன பேசினாருன்னே புரியல, அப்புறம் எப்படி வந்து திரும்ப வந்து பதில் சொல்லுவாங்க மக்கள்? இதுல என்ன லட்சணத்துல ஓட்டு போடுவாங்க?
வீம்புக்கு 4 தொகுதி எக்ஸ்ட்ரா சேர்த்து வாங்கிக்க வேண்டியது. இப்போ திண்ணையில் படுத்து கிடந்த யாருக்காவது ரெண்டு பேத்துக்கு சீட்டை கொடுத்துட வேண்டியது. அவன் வந்து நான் ஹிந்தியில் பேசுகிறேன், இங்கிலீஷில் பேசுகிறேன் அப்படின்னு ஹிந்தியில் பேசினா மட்டும் ஓட்டு போட்டுருவாங்களா? இங்கே என்ன? அதுவும் அப்படியே நீங்கள் வந்து அந்த ஹிந்தியில் ஓட்டு கேட்கறது கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம் கேட்டாவது பனியன் கம்பெனியில் வடக்கே இருப்பான் அவன், இங்கே ரேஷன் கார்டை மாற்றினா ஓட்டுக்கிட்டு இருக்குன்னாலும் சொல்லலாம். விழுப்புரத்தில் நிற்கிற போய் ஹிந்தியில் பேசி யாருக்கு என்ன கேட்க போகுது?
எதுக்கு அந்த வீண் அலப்பற? என்ன கூட்டணியில இருக்காங்கிற பேர்ல வந்து பாஜகல வந்து பாருங்க நாங்களும் வந்து உங்களுக்கு விசுவாசமா இருக்கோம் அப்படின்னு காட்டுறாங்களாமா, அதனால அப்படி பேசுறாரு.
இல்லை.
இந்த காலில் விழுந்து தவழ்ந்து தவழ்ந்து வந்தாருன்னு ஒருத்தரை வந்து நிறைய ஓட்டியிருக்காங்க, நிறைய ட்ரோல் கண்டென்ட்டா ஆயிருக்காரு மனுஷன். அதை இவ்வளவு நாள் மத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க, இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து இவர் ஏதோ பதில் சொல்லியிருக்காராமே, அதுக்கெல்லாம் சேர்த்து மாத்து.
அதாவது 2017 பிப்ரவரி மாதம் கூவத்தூரில் அடித்த கூத்துக்கு பிறகு வந்து ஐயா எடப்பாடியார் அவர் வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த அறிவிப்பு நடக்கும்போது அவர் ஒரு 4 சீட்டு தள்ளி இருக்கவர் தவழ்ந்துக்கிட்டே வந்து சின்னம்மா காலில் விழுந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம விசுவாசம் உள்ளவர் அப்படின்லாம் அந்த அம்மா சொல்லி அறிமுகப்படுத்தி பதவி வச்சாங்க. அது முடிஞ்சு 6 வருஷம் ஆச்சு. ஆனாலும் அந்த ஃபுட்டேஜ் இது பண்ணிக்கிட்டே இருக்கும். உதயநிதிக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்காது. எழுதி கொடுக்குறவங்க திருப்பி திருப்பி அதே எழுதி கொடுப்பாங்க. அதை கொடுத்த உடனே தான் வந்து அவரும் இதை பேசியிருந்தார். அதை ஏதோ ஒரு மேடையில் இது பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது உடனே பதிலுக்கு வந்து இவர் வந்து உதயநிதி ஏதோ பேசியிருப்பார். உடனே வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை நான் காட்டுறேன், நீங்கள் காட்டினீங்கன்னா அரசியல் விட்டு போகிறேன் அப்படின்னு இவர் சொன்னார். பதிலுக்கு ஏடிஎம்கே ஐடி விங்கில் கவுண்டர் கொடுத்துட்டாங்க. அவர் காலில் விழுந்தது இருக்கட்டும், உங்கள் குடும்பமே இன்னொருத்தங்க காலில் விழுந்திருக்குன்னு இவர் ராஜா சண்முகம் காலில் விழுந்தது, உதயநிதி ராஜா சண்முகம் காலில் விழுந்தது. அடுத்து வந்து சாய்பாபா காலில் போயிட்டு புட்டபர்த்தி சாய்பாபா, டுபாகூர் சாய்பாபா அந்த ஆள் காலில் போயிட்டு ஸ்டாலின் விழுந்தது. இவங்க இதில் வந்து ஐயா கலைஞரை வந்து வேணால் பெருந்தன்மையாக சேர்த்துக்கலாம். அவர் வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய மனைவி, அவங்க காலில் தான் விழுந்தார். அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. வயசில் பெரியவங்க, அது இல்லாமல் அந்த தகுதி உடையவங்க, அண்ணாவுடைய வாழ்க்கையில் கஷ்ட காலங்களை கூட இருந்தாங்க. அதனால் அவங்கள அதையும் ஏற்றுக்கலாம். இன்னொன்று காலில் விழுறது வந்து தவறு, சுயமரியாதை இயக்கம் அந்த லட்சணம் தானே நடந்துச்சு. இதில் இப்போ அவர் பேசினாருன்னு இவர் விளக்கம் கொடுக்குறேங்கிற பேரில் வயசில் பெரியவங்க காலில் விழுந்தா ஒன்றும் தப்பு கிடையாது, அதெல்லாம் வந்து பெரிய விஷயம், நல்ல விஷயம் தானே, மரபு தானே
ஆமா, மீம்ஸ்ல கூட ஏதோ வந்து இவரை விட வந்து அந்த அம்மா வந்து ஒரு வயசு கூட அப்படிலாம் கூட போட்டிருந்தாங்களே.
அப்படிலாம் சொல்லிட்டு தான் அவர் வந்து நான் மூணாவது மனுஷன் காலில் விழுந்தேன்லாம் உருட்டியிருக்காரு.
ஆமா.
ஐயா எடப்பாடியார் பிறந்தது வந்து 12 மே 1954. அம்மையார் சின்னம்மா அவங்க வந்து 18 ஆகஸ்ட் 1954. 3 மாதம் 6 நாள் அந்த அம்மா சின்னவங்க.
என்ன இவங்க தானே வந்து வயசுல பெரியவங்க, நான் என்ன மூணாவது மனுஷங்க காலையில விழுந்தேன்னாரு, இப்ப என்னாச்சு?
சமாளிக்கிறதுக்கு சொல்ல வேண்டியதா?
எடுத்து பார்க்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில சொல்லிருப்பாரு.
யாரு கேட்டால் வயசுல பெரியவங்க காலில் விழுந்தேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுன்னு தான் தேவையாது.
ரைட்டு.
கேட்டாங்களா அதெல்லாம்? பேசாமல் அதை பாட்டு கலந்து போகிறத விட்டுவிட்டு இப்போ சொல்லி அடுத்து அவங்க டேட்டா பர்த் எடுத்து அதையும் மீன் போட்டு வச்சிருக்காங்க.
சரி, வருஷம் முழுக்க நீங்க வந்து அதே ஒன்னே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, நாங்க அதுக்கு வந்து பதில் சொல்லி முடிச்சுட்டா நீங்க அதை பத்தி பேச மாட்டீங்களேங்கிறதுக்காண்டி அவர் சொல்லியிருப்பாரு.
நேற்று ஒரு கண்ணண்டு பேசியிருந்தான் கதிரானந்து, லூஸ்டாக் விட்றாரு இந்த மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு. இன்னொரு லூஸ்டாக் அடுத்து ஏதோ ஒரு பிரச்சாரத்தில் விட்டுருக்காரு போல இருக்கே.
வழக்கம் போலதாங்க ஐயா, அவரு அவங்க அப்பாவுக்கு வந்து அவரே வந்து ரொம்ப பெரிய தலைவலியா இருக்காரு அப்படிங்கிறத சோசியல் மீடியாக்கள் இருந்து எல்லாருமே போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து ரொம்ப பெரிய தலைவலியா அவர் ஆகிக்கிட்டே இருக்காரு போல. குடியாத்தம் பகுதியில இருக்கக்கூடிய புறவழிச்சாலைகளை வந்து ஏதோ அவரு தான் வந்து நான் வந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு வந்து நான் வந்து பேசினேன், மிரட்டினேன், அதனாலதான் வந்து எனக்கு வந்து அந்த உங்களுக்கு வந்து அந்த சாலையை போட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது என்ன ஒரு பேச்சுங்கிறது தெரியல.
பணம் இல்லைன்னு இப்ப சொல்லிட்டீங்கல்ல, இப்ப சென்ட்ரல் ஹால்ல நான் போய் தற்கொலை பண்ணிக்க வேண்டாம். நான் நிதின் கட்கரி அமைச்சர் போன் பண்ணி சொன்னாரு, நீ கேட்டதுக்காக ஒரு பிறந்தநாள் பரிசாக குடியாத்தம் ரிங் ரோட் 221 கோடி ரூபாயை சாங்ஷன் பண்ணி கொடுத்திருக்க, வாழ்த்துக்கள்னு சொன்னாரு.
அவர் வந்து ஏதோ ஒரு ரொம்ப பெரிய மகான் மாதிரியும் அவரை வந்து இந்த சமூகம் வந்து இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அரசாங்கம் வந்து அந்த புறவழிச்சாலையை வந்து போட்டு கொடுத்த மாதிரியும் பேசி வச்சிருக்காப்புல.
இல்லை, இதை கேட்கும்போது ஐயா துரைமுருகன் அவர்களுடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் தெரியல. இப்பேற்பட்ட ஒரு
அருமை மகனை ஈன்றெடுத்ததற்காக வந்து
அவர் வந்து புலகாகிதம் மனதிருப்பார்.
கண்டிப்பா
அவர் சொன்ன உருட்டு இருக்குல்ல, நான் வந்து சென்ட்ரல் ஹாலில், பார்லிமெண்ட் சென்ட்ரல் ஹாலில் தூக்கு மாட்டிக்குவேன்னு சொன்னேன், பயந்துட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஒத்த ஆள் இல்லை, நாட்டில் பல பேர் கொத்து கொத்தாக சாகும்போதே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தவங்க தான் பாஜகக்காரங்க. எதிர்கட்சியில் இருக்க ஒருத்தன் தூக்கு மாட்டிக்கிறேன்னு சொல்லுவான், வந்து இவங்க வந்து உடனே வந்து பணிஞ்சு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களாமா. உருட்டுறதுக்கு ஒரு அளவு வேணாமா? ஐயோ, வாய் இருக்குன்னு என்ன வேணால் பேசுவீங்களாயா?
அதான் அவங்க அப்பாக்கே வந்து பெரிய தலைவலியா இருக்குன்னு சொல்றாங்களே.
இன்னொன்று ஹைவேஸ் பிரச்சனை. ஹைவேஸ் கான்ட்ராக்டு போன வாட்டி பிடபிள்யூடி யார் வச்சுருந்தா? ஐயா எடப்பாடி. இப்போ யார் இந்த ரோடு டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிறா? ஏவா வேலு. ரெண்டு பேரும் அமௌண்ட் அடிக்கிறதுல வந்து எப்படி அடிப்பாங்கன்னு சொல்லவே வேணாம். அவங்க சொந்த நாட்டுக்கு அமௌண்ட் அடிக்கிறதுக்காக ரோடு போட்டிருப்பாங்க, கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. அதுக்கு இவர் வந்து தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு தெருவுக்குள்ளே வந்து ரோடு போட்டாங்க அப்படின்னா உடனே இவர் பேர் ஏரியாக்குள்ளே போட்டதுக்கெல்லாம் இவர் பேர் எடுத்துக்க வேண்டியது. என்ன பண்ணுறது?
சரி, ஏதோ ஒன்று சொல்லி வைப்போமேன்னு பேசியிருக்காரு. பாவம், வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்க அப்பா என்ன டோஸ் கொடுத்தாரோ தெரில. இதுக்கப்புறமா அது வந்து அமைதியா இருக்காரான்னு பார்ப்போம்.
ஏற்கனவே 8000 ஓட்டு தான் கிடச்சிச்சு டிஃப்ரென்ஸு. அது ஒரு 10,000 15,000 ஆக்குவார்னு பார்த்தோம். போகிற போக்க பார்த்தா 8,000 800,000 போல இருக்கே.
எட்டா மாறாம இருந்தா சரி பார்ப்போம். நம்ம சின்னவர் என்ன, அவர் ஒரு தினுசான பிரச்சாரம், ஏற்கனவே போட்டோ பிரச்சாரம் அது பயங்கரமா சண்டையா போய்கிட்டு இருந்தது. இப்ப
தேர்தல் தேதி இப்போ தெரியா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரா?
அது அது அந்த கதையை நம்ம தனியா இன்னொரு தடவை பேசுவோம். இப்ப ஏதோ வந்து தொகுதிக்கு வந்து நான் இத்தனை தடவை வருவேன் அத்தனை தடவை வருவேன்னு ஏதோ டைலாக் விடுறாராமே.
அதாவது தேனியில் பிரச்சாரம் பண்ணும்போது தங்க தமிழ்ச்செல்வனை ஜெயிக்க வச்சிங்கன்னா நான் வந்து தொகுதிக்கு மாதத்துக்கு 2 நாள் வந்து இருந்து மக்கள் குறைகளை தீர்த்துட்டு போவேன் அப்படின்னு ஒன்று சொன்னார். அடுத்தபடியாக என்ன சொன்னார் அப்படின்னா, திருவள்ளூர் சசிகாந்த் செந்தில் ஜெயிக்க வைத்தால் இந்த தொகுதிக்கும் 2 நாள் வந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறார். உள்ளபடியே வந்து அவருடைய ஆசையை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். 2 நாள் வரேங்கிற அளவுக்கு தைரியமாக சொல்கிறாருல்ல, அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். தொகுதிக்கு 2 நாள் அப்படின்னா மொத்தம் 39 தொகுதி இருக்கே, 78 நாள் வரணுமே, மாதத்துக்கு 30 நாள் தானே, இவர் என்ன பண்ணுவார்?
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏற்கனவே அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. இப்ப இருக்கிற நிலைமைக்கே வந்து எத்தனை இடத்துக்கு இவங்க போய் களத்துல இறங்கி எல்லாத்தையும் பாக்குறாங்கன்றது தெரியல.
திருவள்ளூரில் சசிகாந்த் செந்தில ஜெயிக்க வைக்கிறாங்க, அவர் காங்கிரஸ் வேட்பாளர், அது ஒரு தனி பஞ்சாயத்து, அவருக்கு பின்னாடி வேற ஒரு சில விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, அது தனியாக வச்சிருவோம்.
ம்.
தங்கத்தமிழ் செல்வனை ஜெயிக்க வச்சா அப்படிங்கிறாரு. தங்கத்தமிழ் செல்வன் எத்தனை கட்சியில் இருந்தார்? 2016 2019 இடைத்தேர்தல் வந்துச்சு.
ம்.
சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும்போது எங்கே போட்டியிட்டார்? அமமுக இருந்தார். அப்புறம் திமுக டிடிவிக்கு எதிராக இது, அப்புறம் டிடிவியில் கூட இருந்தார். இப்போது டிடிவி எதிர்த்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுவாவது பரவாயில்ல. வேட்புமனு தாக்கல் பண்ணும் போது வேட்புமனுவை தூக்கி வீட்டில் வச்சுக்கிட்டு வெறுங்கையை வீசிட்டு போயிட்டு அமைச்சர் மூர்த்தி ஐபி எழுதி வச்சிருக்காரு. ஐபிலாம் எவ்வளோ பெரிய மனுஷன், தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர். எதிர்த்து போட்டிட்டு எல்லாம் டெபாசிட் போயிடுச்சு. அப்பேற்பட்ட மனுஷன் இவருக்காக காத்திருக்காரு. எதுக்கு? நாமினேஷன் பேப்பரை தூக்கி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டாப்புலன்ட்டுன்னு. இப்போ ஏற்பட்ட ஆளை ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும்.
அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க.
அது ஜெயிக்க வச்சா இவர் வேறு 2 நாள் வந்துட்டு போவாராம் தொகுதிக்கு. முதல்ல இவர் தொகுதி இங்கே திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் இருக்குல்ல, அதுக்குள்ளுங்க போகிறாராம்மா. கடைசி எப்போ போனான்னு அவருக்கு தெரியுமா?
ஐபிஎல் மேட்சுக்கு போயிருப்பாருங்க ஐயா.
மேட்ச் பார்க்க சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு.
கண்டிப்பா.
இல்லை, இந்த வாட்டி போகல போல. போன வாட்டி தான் பீர் கம்பெனி விளம்பரம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த வாட்டி கிரவுண்டு பக்கம் இன்னும் போன மாதிரி தெரியலையே 2 மேட்சுக்குமே.
ம். அப்ப அதுக்கும் கூட போகலையா? ஐயோ,
இல்லை, ஐபிஎல் இது பிரச்சாரம் முடிஞ்ச உடனே எதுவும் போவாரோ?
இருக்கலாம்.
19ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சிரு.
பச்சை அதுவும் இல்லாம ஃபைனல்ஸ் வேற இங்க தானே வச்சிருக்காங்க, அதனால அடிக்கடி போவார் இனிமே.
ஃபைனல்ஸ் அதுக்கப்புறம் போவாரா இருக்கும்.
ம்.
அது சரி, நீங்கள் வந்து தொகுதிக்கு ஜெயிக்க வச்சாதான் இப்போ தோத்துட்டா நீங்கள் போக மாட்டீங்க.
ம்.
நீங்கள் வந்து திமுகவுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆட்சியில் நீங்கள் இல்லை, நீங்கள் அமைச்சர் கிடையாது, நீங்கள் துணை முதல்வர் கிடையாது.
அதெல்லாம் கேட்கக்கூடாது. அது எப்படி சொல்றது?
ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியலன்னு ஏற்கனவே போகிற இடத்துல அதாவது பண்ணிட்டு இருக்காங்க. தமிழச்சி தங்கம் பண்ணிட்டு போன இடத்துல வழிமறிச்சு அசிங்கமாக கேட்டு வச்சிருக்காங்க. நேற்று தயாநிதி மாறன்ட்ட கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சமாளிக்க முடியாமல் இவங்களை ஜெயிக்க வச்சிங்கன்னா நான் ரெண்டு வாட்டி வரேன். இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்போ தோக்கடிச்சிட்டீங்கன்னா வரமாட்டீங்க.
அதுக்கு அதானே அர்த்தம்.
ஏற்கனவே ஜெயிச்ச 214 தொகுதிக்கு நீங்கள் போய் கிழிச்சிட்டீங்க. அடுத்தது தொகுதி
அதானங்க ஐயா இப்ப நானும் சொல்றேன். ஏற்கனவே நம்ம தான் ஆட்சியில இருக்கோம், அங்க எல்லா இடத்துலயும் களத்துல போய் நின்னுட்டோம். அது மாதிரிதான் இதுவும்.
உருட்டுங்கிறதுக்காக உருட்டிடுறது.
விவேக் அந்த ஒரு படத்துல சொல்லுவாப்புல, இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், ஒண்ணும் இல்லை, அதே தான் அவங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது.
இதில் பிரச்சாரத்துக்கு வந்து திமுகவை சேர்ந்தவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட்டணி கட்சிகள் வந்து அதை மதிக்க கூட மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பில் உடன்பிறப்புகள்லாம் இருக்காங்க. அதுவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் உதயநிதி அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் அப்படிங்கிற பெரிய பொறுப்பில் வேற இருக்காரு. அவரையே மதிக்கல காங்கிரஸ் வேட்பாளர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. எங்க பிரச்சாரத்துக்கு போனார்? யார் அந்த காங்கிரஸ் வேட்பாளர்?
பாவங்க என் மனுஷன். அம்மையார் Jothimani அவர்கள் நிற்கக்கூடிய பகுதிக்கு தான், தொகுதிக்கு தான் போயிருக்காப்புல. வழக்கம் போல ஆமா போயிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வழக்கம் போல அவங்களுக்கு இதுவாக இவர் போய் அவங்களுக்கு வந்து கை சின்னத்துல ஓட்டு போடுங்க அப்படின்னு வழக்கம் போல மனுஷன் உசுரை கொடுத்து அங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஒண்ணு நம்ம வந்து செய்யறோம் செய்யல, அது ரெண்டாவது. வழக்கம் போல பிரச்சாரம் பண்றதையாவது ஒழுங்கா பண்ணணும் இல்லையா? அங்க மனுஷன் உசுரை கொடுத்து வந்து இந்த அம்மாவுக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மையார் வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணிருக்காங்க. பக்கத்துலயே தான் நிக்கிறாப்புல இத்தனைக்கும்.
இவங்க வந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் உசுறு கொடுத்து அங்க பேசிக்கிட்டு இருக்காரு. அம்மையார் வந்து ஒன்னத்தையும் கவனிக்காம நீ யாருக்கு வேணா பேசு, என்னத்தை வேணா பேசு, நான் வந்து ஜெயிச்சா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத முன்னாடியே உனக்கு டெமோ காட்டுறேங்கிற லெவலுக்கு அந்த அம்மா வந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க.
தலைவருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் jothimani அவர்களுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெறுகின்ற தேர்தலிலே கை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற இந்த கூட்டத்தில்.
அதாவது திமுக காரங்களாவது வந்து அடிக்கடி போய் மக்கள்கிட்ட பேச்சு வாங்குறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, ஏச்சும் பேச்சு வாங்குறாங்க. இந்த இப்போ திமுக எம்பிக்களுக்கு அந்த நிலைமைலாம் இருந்துச்சு. இப்போ இவங்க பிரச்சாரத்துக்கெலாம் போகிறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து கர்மாந்திரம், அந்த கட்சி எதுக்கு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. ராகுல் காந்தி வேற ஊர் ஊராக நடந்துட்டோம்னா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாப்புல. அவர் ரெக்கமெண்டேஷனில் சீட்டு. இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு ஜெயிக்கிறதோட சரி, ஜெயித்த பிறகு சொந்த கட்சிக்காரனையும் மதிக்கிறது இல்லை, கூட்டணி கட்சிக்காரனையும் மதிக்கிறது இல்லை, தொகுதி மக்களையும் மதிக்க மாட்டாங்க. அடுத்த 5 வருஷம் கழிச்சு திருப்பி ராகுல் காந்தி கோட்டாவில் திருப்பி சீட்டு வாங்கிக்க வேண்டியது, கூட்டணி கட்சியை ஏமாற்றி ஒரு சீட்டை வாங்கிக்க வேண்டியது, ராகுல் காந்தி பேரை யூஸ் பண்ணி சொந்த கட்சிக்காரனை ஏமாற்றி சீட்டை வாங்கிக்க வேண்டியது, எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து ஜெயிச்சு பிரச்சாரம் பண்ணி இங்கே இருக்க மோடி எதிர்ப்பாலையில் மக்கள்கிட்ட இருக்க விருப்பம்லாம் ஒன்று சேர்த்து வாங்கி ஜெயிச்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிக்க வேண்டியது, ஜெயிச்சுட்டு இப்படி இருக்க வேண்டியது. அந்த தொகுதிக்கு அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னு ஏதாவது ஒரு லிஸ்ட் சொல்ல முடியுமா?
இப்ப அதுதானுங்க ஐயா, இப்போ மத்த எல்லாருமே வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு கேட்டா அதையும் கொஞ்சம் யோசிக்க தான் செய்யணும். என்ன அப்படின்னா மத்தவங்களாவது பரவாயில்ல, அவங்க செய்யறாங்க செய்யல, அறிக்கை கொண்டு கொடுக்குறாங்க, ரெண்டாவது பிரச்சாரத்துக்கு போறாங்க, அதையாவது ஒழுங்கா செய்யறாங்க இல்லையா? இந்த அம்மா அதையாவது ஒழுங்கா செய்த
திமுக கூட்டணியில் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற விஷயம் தெரியுங்கிறதுனால, அல்ல அந்த ஒரு கணக்கில் இருக்கனால எப்படி ஓட்டு போட்டுறோம் இவங்கெல்லாம் ஓட்டு கேட்டுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு மிதப்புலேயே தெரியுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவாயில்ல பார்க்க முடியுது.
இல்ல ஜெயிச்சிருவாங்கன்னு அவங்களா எப்படி வந்து முடிவு பண்ணிக்கிறது? அவன் அவன் கொந்தளிச்சு போயிருக்காங்க.
39-0 40-0ன்னுலாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓ ரைட்டு, அப்படி கணக்கு பண்றாங்களாமா?
40 நமதே, நாட்டை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்னு எல்லா சேனலையும் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கறது இல்லையா நீ?
அதெல்லாம் பாக்குறதெல்லாம் சரிதாங்க ஐயா. இல்ல இருந்தாலும் ஓவர் கான்பிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது தானே. கொஞ்சமாவது அதுக்காக வந்து மக்களை சந்திக்க போறோம், ஓட்டு போடுற போறது அவங்க தான் அப்படிங்கிறப்ப அவங்கள பார்க்க போறப்ப கொஞ்சமாவது அந்த ஒரு பொறுப்போட இருக்க வேணாமா?
ஆப்போசிட்ல ஏதாவது எந்த கட்சியாவது எந்த தொகுதிக்காவது ஸ்டாலின் கேண்டிடேட் போட்டிருக்குதா? நம்ம இந்த ஹிந்தியில் பேசின வேட்பாளர் பைனாகுலர் மோடி, அதுக்கு மேலே வந்து கோயம்புத்தூரில் நம்ம அண்ணாமலை
ஆமா, என்ன அவருக்கு அதை ஏதோ பயங்கரமா போய்கிட்டு இருக்கு போலயே, வேண்டான்னு சொல்லி வேட்பாளர்.
வேட்புமனு தாக்கல் பண்ண பிறகு வந்து தவறான படிவம் கொடுத்துட்டாரு, அதை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து நேற்று வேட்புமனு ஏற்கும்போது என்னன்னா, வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய பத்திரங்கள் இல்லாமல் நான் ஜுடிஷியரி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஆனால் இவர் வந்து கோர்ட்டில் யூஸ் பண்ணுற ஸ்டாம்ப் பேப்பர் எடுத்து வந்து ஃபைல் பண்ணிட்டாரு, அதனால் ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக நாம் தமிழர் டீட்டெயில்டாக புகார் கொடுத்துருக்காங்க.
அதிமுகவும் வந்து இப்படிங்க நல்லா கவனிக்கணும். அதிமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான், திமுக இங்கே வாய் திறக்கல.
ரைட்டு, இது வேறயா?
அது என்ன கணக்குன்னு வர புரியல. இப்படி இருக்கும்போது இல்லை இல்லை அவர் வந்து 5 நாமினேஷன் போட்டார், 17ஆம் நம்பர் நாமினேஷன் தான் இப்படி இருந்துச்சு, 27 வேறையாக இருந்துச்சு, இதில் வந்து இப்படி போட்டிருந்தாரு அப்படி போட்டிருந்தாரு உருட்டுறாங்க. இதில் என்ன எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னா, தேர்தலில் போட்டியிட்டோம்னா டெபாசிட் வாங்க மாட்டோம், டெபாசிட் அவுட்டு. எப்படியாவது நம்ம தேர்தலில் வந்து பின்னாடி பேக் அடிக்கணும். பேக் அடித்தோம்னா நமக்கு இருக்க பதவியும் பிடுங்கிடுவாங்க, கட்சி தலைமை வேறு நமக்கு வேட்டு வச்சிடும். அதனால் நாமினேஷனை தப்பாக ஃபைல் பண்ணிடுவோம்,
அவரே பிளான் போடுறாரு.
ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா டம்மி கேண்டிடேட் தலையில் விழுந்துரும், அவன் ஏதோ பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு அண்ணனே எதுவும் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு ஒரு
அவரோட மாஸ்டர் பிளான்ன்றீங்களா?
ஆனால் இது கட்சிக்கு தெரிஞ்சு உடனே மாற்றி போறியா இல்லையா அப்படின்னு நேற்று லாஸ்ட் மினிட்ல தானே வந்து அந்த புதுசாக போட்ட நாமினேஷனை வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. 5, அதாவது 27ஆம் தேதி நாமினேஷன் தாக்கல் செய்ய கடைசி நாள்னா அன்னைக்கு 5 மணிக்கு மேலே தானே அதை வந்து கணக்கில் எடுத்து இவங்க கையெழுத்து போட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்போது அவசர அவசரமாக போட்ட நாமினேஷன் தான் இது. ஸோ இதில் அண்ணனே எதுவும் சதி பண்ணாரா இல்லை? ஏன்னா போன எம்எல்ஏ எலெக்ஷனில் கரெக்டான ஃபார்ம் போட்டிருக்காரு. விவரம் தெரியாதவராக இருந்த புதுவாட்டி புதுசாக நிற்கிறாரு, மொதல் வாட்டி நிற்கிறாருன்னா பரவாயில்ல, போன வாட்டி கரெக்டாக தானே போட்டிருக்காரு.
ஐபிஎஸ் அவருக்கு விவரம் தெரியலன்னா சொல்லாதீங்க ஐயா, கொந்தளிச்சிட போறாங்க.
ஊருக்குள்ள பல பேர் அவர் ஐபிஎஸ் ஒழுங்கா படிச்சாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ வேற வெளியே போய் சொல்லிடாத.
இல்ல நான் சொல்லல, ஆதரவாளர்கள் கொந்தளிச்சிட போறாங்கன்ற.
அதர்வாள் கொந்தளிச்சுட்டு போகிறாங்க. அண்ணன் வந்து பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது பேக் அடிக்கணும்னு. கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு. அதுதான் வருத்தமாக இருக்குது.
பார்ப்போம், வேற வழியில அவரும் நின்று நின்று தீர்ந்து ஒரு வழியாக கோவையோட டிகிரி செல்சியஸ் எல்லாத்தையும் வந்து குறைச்சு மக்களை வந்து கூலா வச்சுக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம்.
ம் மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம்.